திருத்தந்தை தேர்தல் எப்படி நடக்கும் ஒன்று நான்கு முறை எண்பது வயதுக்கு உட்பட்ட கர்த்தினாள்கள் மட்டும் கலந்து கொள்வார்கள் தினமும் காலை இரண்டு முறை பிற்பகல் இரண்டு முறை என நான்கு முறை வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இரண்டு மூன்றில் இரண்டு கர்த்தினாள்கள் தாங்கள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்க விரும்பும் கர்த்தினாள்களின் பெயரை ரகசிய சீட்டில் குறிப்பிடுவார்கள் ஒருவருக்கொருவர் கலந்துரையாடவும் பேசிக் கொள்ளவும் இல்லை வாக்குகள் சேகரிக்கப்பட்டு உடனே எண்ணப்படும் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பெற்றிருக்க வேண்டும் உதாரணமாக நூத்தி முப்பத்தைந்து பேர் வாக்கு செலுத்துகிறார்கள் எனில் புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுபவர் தொன்னூறு வாக்குகளுக்கும் அதிகமாக பெற்றிருக்க வேண்டும் மூன்று கரும்புகை பெரும்பான்மை வாக்குகளை தனிநபர் நபர் அடையாத வரை அந்தந்த நாளுக்குரிய பயன்படுத்தப்பட்ட வாக்கு சீட்டுகள் நெருப்பிலிட்டு எரிக்கப்படும் சிஸ்டன் புகைப்போக்கி வழியாக கரும்புகை வெளிவரும் கரும்புகை திருத்தந்தை இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை உலகிற்கு அறிவிக்கும் செய்தியாகும் நான்கு பத்து நாள் பேதுரு சதுர்க்கத்தில் இறைமக்கள் கூடி புதிய திருத்தந்தைக்காக ஆவலோடு காத்திருப்பார்கள் பத்து நாட்கள் வரை முடிவுகள் எட்டப்படாத நிலையில் பின்னர் நடைபெறும் வாக்கு எண்ணிக்கையில் மூன்றில் இரண்டு என்கின்ற விதி தளர்த்தப்பட்டு பெரும்பான்மை வாக்குகள் பெறும் கத்தினாள்கள் திருத்தந்தையாக அறிவிக்கப்படுவார் என்கின்ற நடைமுறை பின்பற்றப்படும் அதன்படி உதாரணமாக நூத்தி முப்பத்தி ஐந்து வாக்கு செலுத்துகிறார்கள் எனில் அறுபத்தெட்டு வாக்குகள் பெறும் கத்தினாள்கள் திருத்தந்தையாவர் ஐந்து புதிய பெயர் புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தந்தை தனக்கென புதிய பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும் கர்த்தினால் ஜார்ஜ் மரிய பெர்கெலியோ பிரான்சிஸ் என்கின்ற பெயரை தேர்ந்தெடுத்தது போன்று புதிய திருத்தந்தையும் தாம் விரும்பும் புதிய பெயரை தேர்ந்தெடுப்பர் ஆறு வெள்ளி புகை திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதும் சிஸ்டன் மாளிகை புகைப்போக்கி வெள்ளி நிறத்தில் புகையை வெளியிடும் பேதுரு சதுர்க்கத்தில் திரண்டிருக்கும் இறைமக்கள் வெள்ளி புகையை கண்டதும் இறைவனுக்கு நன்றி என ஆர்ப்பரிப்பார்கள் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி அன்பை பரிமாறிக் கொள்வார்கள் ஏழு கிங்மேக்கர் கர்த்தினால் கமர்லிங்கோ எனப்படும் கிங்மேக்கர் கர்த்தினால் வத்திகன் மாளிகையின் பால்கனியில் தோன்றி இறைமக்களை நோக்கி ஹைபிமுஸ் பெப்பம் என்று லத்தீன் மொழியில் அறிவிப்பார் அதாவது நமக்கு திருத்தந்தை கிடைத்துள்ளார் என்பதாகும் புதிய திருத்தந்தை தோன்றி இறைமக்களுக்கு மக்களுக்கு ஆசீர் வழங்குவார் இவ்வாறு திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படுவார் மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள்